கர்த்தர் மகிமையுண்டாக. வேதவசனம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அந்தப்படியே தேவன் நம்மை நோ தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? கர்த்தர் மகிமையுண்டாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து பூமி வாழ்ந்த காலத்தில் சொன்ன ஒரு உவமையோட வசனம். அவர் உவமை சொல்வார் என்னென்னா, கர்த்தர்ட்ட எப்போதும் கேட்டுகிட்டே இருக்க மாட்டா. ஒரு விஷயத்துக்கு கர்த்தர் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நியாயம் செய்வார் அப்படிங்கிறது மட்டும் ஒரு உவமை சொல்லியிருப்பார். ஒரு நியாயாதிபதி இருந்தார் பூமியில். அவர் கர்த்தருக்கு பயப்படாதவன், மனுஷருக்கு மனுஷருக்கும் கர்த்தருக்கும் பயப்படாத ஒருத்தர் மனுஷன் இருக்கான், ஒரு நியாயாதிபதி இருக்கான். அவன்கிட்ட ஒரு விதவை வராங்க, வந்து ஒரு நியாயத்தை கேட்குறாங்க. ஆனால் அவன் பண்ணலை. ஆனால் அவன் ரெகுலராக கேட்டு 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 கேட்டுக்கும் போது ஒரு நாள் அவன் சலிச்சு போயிட்டான். சரி, நான் அவன் என்ன சொல்கிறான், நான் கர்த்தர் மதி நான் கர்த்தர் மதிக்காதவன் தான், நான் யாருக்கும் பயப்படாதவன் தான், ஆனாலும் இந்த நியாயம் இவன் எனக்கு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு, அதனால இவளுக்கு நான் நியாயம் செய்வேன் அப்படின்னு மனசில் நினச்சி அவளுக்கு நியாயம் செய்கிறான். கர்த்தர் இதை சொல்கிறாரு, ஒரு உலக கர்த்தர் ஒரு மனுஷருக்கு தேவனுக்கு பயப்படாத ஒரு நியாயாதிபதியே இப்படி ஒரு நியாயம் செய்யும்போது கர்த்தர் உங்களோட காரியத்தில் கண்டிப்பாக நியாயம் செய்வார். அவர் நீடி பொறுமையாக இருந்து உங்களை நியாயம் செய்யாமல் இருப்பாரோன்னு தான் சொல்லுது. ஸோ இந்த வேளையிலும் நம்மளும் சில காரியங்களுக்காக கர்த்தர்ட்ட கேட்டுட்டு இருப்போம். நீங்கள் கேட்குற காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமான காரியமாக இருந்து உங்களுக்கு நியாயம் கிடைக்காம இருக்கும் ஒரு நாள் நீங்கள் ஜெபிச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக கர்த்தர் பதிலளிப்பார். ஏன்னா வேத சத்தியம். அவர் அன்னைக்கு சொன்ன உவமை அன்னைக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் இன்றைக்கு வாழும் மக்களுக்கும் அதை சேர்த்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்போது நம்மளும் சில காரியத்தை கேட்டுட்டு இருப்போம். அது எந்த காரியமும் இருந்தாலும், உலக காரியங்களோ ஆவிக்குரிய காரியங்களோ நீங்கள் கேட்டுட்டே இருப்பீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் வச்சுருப்பார். அந்த டைமில் உங்களுக்கு பதிலளிப்பார். உங்களுக்கான அந்த ஒரு பதில் வரும், உங்களுக்கான ஜெயம் வரும், உங்களுக்கான ஒரு நியாயத்தில் நியாயம் கிடைக்கும். இந்த பூமியில எல்லாவற்றிலும் சாட்சி உள்ள வாழ்க்கை நம்ம. ஆனால் இடைவிடாமல் கற்றுட்டு நம்ம எதுவுமே கொஞ்ச நாள் கேட்டிருப்போம், அடுத்தது அப்படி சோர்ந்து போய் வேணாம். நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களோட காரியத்தை கர்த்தர் ஜெயமாக முடிப்பு முடிக்க போனோம். அந்த பூமியிலையும் பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.